ஒன்றரை கோடி யூதர்கள் இருந்து கொண்டு இன்று காசாவிலே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏதாவது தடுக்க முடிகிறதா இவர்களால்? இன்று பட்டினியாலும் பசியாலும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உணவுகள் கொடுக்கப்படாமல் பசியிலே செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று எங்கே போனார்கள்? இன்று ஒன்றரை கோடிக்கு கீழே இந்த இருநூத்தி பத்து கோடிகளும் சரணடைந்து இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள், இருநூத்தி பத்து கோடி முஸ்லீம்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய கணக்கின் பிரகாரம் இவர்கள் நானூத்தி இருபது கோடி நிராகரிப்பாளர்களை வெல்லக்கூடிய சக்தி இவர்களுக்கு இருக்க வேண்டும். இருக்கிறதா? இத்தகது அஹ்பாரஹும் வருஹ்பானஹும் அர்பாபன் மின் தூனில்லாஹ். அவர்கள் செய்த பிழையான வேலை, அவர்களுடைய பாதிரிகளையும் சன்னியாசிகளையும் ரப்புகளாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள். இந்த வேலை இன்று இவர்களிடத்திலும் காணப்படுகிறது. இதோ வஹி, இதோ அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால், இல்லையே எங்களுடைய இமாம் இப்படி சொல்லியிருக்கிறார், எங்களுடைய இமாம் இப்படித்தான் இதனை எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லி பின்பற்றுகின்ற அந்த நடைமுறை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாம் என்பது வெறுமனே பேரிலும் வெறுமனே ஹத்னா செய்வதிலும் மட்டுமே உள்ளடங்கி இருக்கின்ற ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் இஸ்லாத்தை மாற்றி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சத்தியத்திற்கு அப்பாற்பட்டவைகள் அவைகள் எத்தனை இருந்தாலும் வமாதா பஅதல் ஹக்கி இல்ல வலால், இந்த ஒரு சத்தியத்திற்கு அப்பாற்பட்டது அது வழிகேடுகளை தவிர வேறு எதுவாக அது இருக்க முடியும் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் ஆணித்தரமாக தெளிவாக கேட்கிறார். இன்று இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் சொல்கிறோம், இன்று காணப்படக்கூடிய ஆலிம்களுக்கு மத்தியிலே நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இவர்களிடத்திலே சவால் விடுகிறோம், இதைவிட சிறந்த ஒரு இஸ்லாத்தை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் கொண்டு வருவதற்கு அல்லாஹ்வுடைய வஹியில் இருந்து ஆதாரம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆதாரங்களுடன் இதைவிட ஒரு சிறந்த ஒரு கொள்கையை நீங்கள் காட்டுங்கள் பார்க்கலாம். மறுமை நாள் வரைக்கும் உங்களால் காட்ட முடியாது. காரணம், நாங்கள் தெளிவான அல் குர்ஆனிய வசனத்திலிருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹீஹான ஆதாரபூர்வமான பொன்மொழிகளிலிருந்தும் எது மார்க்கம் என்பதை தெளிவாக காட்டிவிட்டோம். இதை ஒரு காலமும் மறுமை நாள் வரைக்கும் இதனை முறியடிக்க முடியாது.